இன்றைய நாளில் ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்து மிக பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு விடயம் பட்டலந்த வதை முகாம் அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட விவகாரம். உண்மையிலேயே ஒரு முன்னாள் ஜனாதிபதியினுடைய குடியுரிமை பறிக்கப்பட்டு அவருக்கு எதிராக மிகப்பெரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆவணம் தான் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது சார்ந்து ஜனாதிபதி anurakumaradissanayake மிக முக்கியமான 3 வாக்குறுதிகள் இன்றைக்கு வழங்கியிருக்கிறார். உண்மையிலேயே நாங்கள் பல வருடங்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவம் ஒன்று இன்றைக்கு நடைபெற்றாச்சு. கிட்டத்தட்ட ஒரு கிழமைகளாக நீங்கள் இந்த பட்டலந்த வதை முகாம் என்கிற பெயர்களை யூடியூப், ஃபேஸ்புக் என்று சொல்லி பல சமூக வலைத்தளங்களை பார்த்திருப்பீங்க. ஆனா ஒரு முன்னாள் ஜனாதிபதியினுடைய குடியுரிமை ரத்து செய்யப்படுற அளவுக்கு அந்த பட்டலந்தவில என்ன நடந்தது? அப்படியே நடந்திருந்தாலும் இந்த முன்னாள் ஜனாதிபதி தான் இதற்கெல்லாமே காரணம் என்று சொல்லி அவருக்கு எதிராக சாட்சியம் அளித்திருக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான நபர்கள் யார் என்றது இங்க இருக்கக்கூடிய பிரதான கேள்வி. உண்மையிலேயே அதீத நம்பிக்கையின் பிரகாரம் அந்த பட்டலந்த சித்திரவதை முகாமுக்கு கட்டளை வழங்குகிற அதிகாரியாக நியமித்திருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரி ஒருவரே பின்னை நாட்கள்ல இந்த முன்னாள் ஜனாதிபதியை நேரடியாகவே காட்டி கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாம ராணுவ அதிகாரிகள், சிப்பாய்கள் என்று சொல்லி பலதரப்பட்ட நேரடி சாட்சியங்கள் எல்லாமே வெளியாக இருக்கிறதாக இந்த பட்டலந்த சித்திரவதை தடுப்பு முகாமுக்கு எதிராக அதற்கு பொறுப்பாளராக இருந்திருக்கக்கூடியவருக்கு எதிராக எப்படியான சாட்சியங்கள் எல்லாம் வெளியாகி இருக்குது. அது மட்டுமல்லாம ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய தரப்பு இந்த சித்திரவதை முகாமினுடைய ஆணைக்குழு அறிக்கை சார்ந்து இன்றைக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான 3 வாக்குறுதிகள் என்ன என்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். உண்மையிலேயே இந்த காணொலி மிக மிக முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே உள்ளடக்கி இருக்கும். பல பேருடைய பேர்கள் இருக்குது, ஒரு சில பேருடைய பேர்கள் மறைக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பல சாட்சியங்களுடைய ஒரு தொகுப்பாகத்தான் இந்த காணொலி இருக்க போது தயவு செய்து முழுமையாக பார்த்து இந்த காணொலி சார்ந்த கருத்துக்களை தயவு செய்து கொமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க. என்ன விடயம் என்று சொன்னா, பட்டலந்த ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையை இன்றைக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார். ஏன் இந்த பட்டலந்த அறிக்கை இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்குதுன்னு சொன்னா, கிட்டத்தட்ட 7000 இருந்து 10,000 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய கொடூர பிரதேசம் தான் இந்த பட்டலந்த. இந்த பட்டலந்தவுக்கும் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒருவருக்கும் இடையில தொடர்புகள் இருக்கிறதாகவும், அது மட்டுமல்லாம முன்னாள் இராணுவ அதிகாரிகள், அரசியல்வாதிகள் என்று சொல்லி பலர் இதோட சம்பந்தப்பட்டிருக்கிறதாக மிக முக்கியமான சாட்சியங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை தான் இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை. அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியமான அறிக்கை தான் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பிமல் ரத்நாயக்கவால சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. இங்க இருக்கக்கூடிய மிக பிரதான கேள்வி என்னன்னு சொன்னா, அப்படி என்ன சாட்சியங்கள் எல்லாமே உள்ளடக்கப்பட்டிருக்குது, யார் யாரெல்லாம் சாட்சியம் வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னா, இந்த பட்டலந்த சித்திரவதை முகாமில் இருந்து தப்பிச் சென்றிருக்கக்கூடிய பலர் இதற்கு எதிராக சாட்சியம் வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் தங்க வைத்து சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள், அந்த வீடுகளுடைய இலக்கங்கள், யார் யாரெல்லாம் இதன் பின்னணியில் இருந்தவர்கள், அவர்கள் கண்ணால் பார்த்திருக்கக்கூடிய நபர்கள் யார் என்று சொல்லி பல பேருடைய பெயர்களை சொல்லியிருக்கிறார்கள். ஆனா இந்த பாதிக்கப்பட்ட தரப்பு என்று சொல்லி இல்லாம இந்த பட்டலந்த வதை முகாமினுடைய இயக்கத்துக்கு ஏதோ ஒரு வகையில காரணமாக இருந்திருக்கக்கூடிய ஒரு சிலர் கூட பின்னை நாட்கள்ல இந்த பட்டலந்தவுக்கு எதிராக மாறி நேரடி சாட்சியம் எல்லாமே வழங்கியிருக்கிறார்கள். அப்படி சாட்சியம் வழங்கியிருக்கக்கூடிய இரண்டு மிக முக்கியமான நபர்கள் தான். ஒன்று முன்னை நாள் இராணுவ அதிகாரி இந்திரானந்த டி சில்வா, இரண்டாவது இந்த பட்டலந்த வதை முகாமினுடைய மிக மிக முக்கியமான ஒரு பொறுப்புல இருந்திருக்கக்கூடிய முன்னாள் உதவி போலீஸ் அத்தியட்சராக இருந்திருக்கக்கூடிய டக்ளஸ் பீரிஸ் அவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய ஒரு சத்திய கடதாசி. இந்த இரண்டு விடயங்களுமே மிக முக்கியமான ஒரு சாட்சியங்களாக பார்க்கப்படுது. அப்படி இந்த முன்னை நாள் இராணுவ அதிகாரி இந்திரானந்த டி சில்வா இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நான் இராணுவ போலீசின் புகைப்பட கலைஞராக இருந்தேன். சித்திரவதை அறைகளை புகைப்படம் எடுத்து கொல்லப்பட்ட நபர்களின் புகைப்படங்களை தொகுக்கும் பணி எனக்கு வழங்கப்பட்டது. பலர் கொல்லப்படுவதற்கு முதல் நாளில் புகைப்படம் எடுக்கப்பட்டனர். சிலர் கொடூரமான சித்திரவதைகளுக்கு பிறகு புகைப்படம் எடுக்கப்பட்டனர். இப்படிப்பட்ட சித்திரவதைகளை பார்த்து மகிழ்ந்து பிராந்தியை உட்கொண்ட சிலரும் அங்கே அமர்ந்திருந்தனர். அவர்கள் பின்னர் இந்த நாட்டின் ஜனாதிபதிகளானார்கள். பட்டலந்த சித்திரவதை அறை பற்றி அனைத்தையும் வெளிப்படுத்திய நபர் தற்பொழுது தற்கொலை செய்து கொண்டுள்ளார். ஆனால் அவர் செய்தது தற்கொலை இல்லை என்பது பற்றி எங்களுக்கு தெரியும். டக்ளஸ் பீரிஸ் விஷயங்களை மறைக்க முயன்ற போது என்ன நடந்தது என்பது பற்றி எங்களுக்கு தெரியும். நீதிமன்றத்திலிருந்து வெளியேறிய விஜயதாச லியனாராட்சி தங்காலை கலைத்து செல்லப்பட்டு SSPயின் வீட்டில் வைக்கப்பட்டு கொடூரமான சித்திரவதை செய்யப்பட்ட பின்னர் பட்டலந்தவுக்கு அழைத்து வரப்பட்டார். ஆனால் சட்டத்தரணிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து லியானாராட்சியை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த கோரி ஆட்கொழு மனுவை தாக்கல் செய்ததால் அவரை அவசர அவசரமாக மருத்துவமனையில் சேர்க்க வேண்டியிருந்தது. இருந்தும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பின்னர் லியானாராட்சி உயிரிழந்தார். அப்படி உயிரிழந்த போது அவருடைய பிரேத பரிசோதனையில் என்ன வெளிவந்தது? 19 உடைந்த விலா எலும்புகள், 307 காயங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஏழைகளுக்காக போராடிய விஜயதாச லியானாராட்சி கொடூரமாக தாக்கப்பட்டு கொல்லப்பட்டார். இப்படி இந்த முன்னை நாள் ராணுவ அதிகாரி இந்திரானந்த டி சில்வா இந்த விஜயதாசவனுடைய படுகொலைகளை தொடங்கி மிக முக்கியமான விடயங்கள் எல்லாத்தையுமே வெளியில கொண்டு வரார். அது மட்டுமல்லாம இன்னும் ஒரு மிகப்பெரிய சாட்சியாக இருக்கக்கூடியதுதான் இந்த பட்டலந்த வதை முகாமினுடைய கட்டளை அதிகாரி, அதாவது அந்த முகாமினுடைய பொறுப்பதிகாரியாக இருந்திருக்கக்கூடிய டக்ளஸ் பீரிஸ் அவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய ஒரு சத்திய கடதாசி. இந்த விடயத்தை இப்ப இளம் ஊடகவியலாளர் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய பசீர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கார். அதாவது இந்த பட்டலந்த வதை முகாமினுடைய அதி உயர் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த டக்ளஸ் பீரிஸ், அதாவது முன்னாள் உதவி போலீஸ் அத்தியட்சகர். இவருக்கு கீழே CSU என்று சொல்லப்படுகிற ஒரு படைப்பிரிவு நியமிக்கப்பட்டு அந்த படைப்பிரிவு தான் இந்த பட்டலந்த தடுப்பு முகாமை இயக்கிக் கொண்டிருந்தது. இப்படி இருக்க சந்திரிகா குமாரதுங்க என்ன செய்யறான்னு சொன்னா 1994ஆம் ஆண்டு இந்த பட்டலந்த சித்திரவதை தடுப்பு முகாமில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பல விடயங்களை ஆராய்ஞ்சு ஒரு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பட்டலந்த ஆணைக்குழு, அதாவது பட்டலந்த விசாரணை ஆணைக்குழு அமைக்கிறார். இதற்கு பிறகு அந்த குழு எல்லாமே விசாரணைகள் ஈடுபடுது. கிட்டத்தட்ட 3 வருட காலமாக இந்த விசாரணைகள் எல்லாமே இடம்பெறுது. இதற்கு பிறகு 1997ஆம் ஆண்டு அந்த விசாரணை அறிக்கைகள் எல்லாமே சமர்ப்பிக்கப்பட்டது. இதுல என்ன விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த பட்டலந்த வதை முகாமுக்கும் இப்ப இருக்கக்கூடிய, அதாவது அந்த கால பகுதிகளில் அமைச்சர்களாக இருந்திருக்கக்கூடிய, அரசியல்வாதிகளாக இருந்திருக்கக்கூடிய பல இராணுவ உத்தியோகத்தர்களுக்கு எல்லாமே சம்பந்தம் இருக்குன்னு சொல்லியும் ஒரு சிலருடைய பேர்கள் குறிப்பிட்டு காட்டப்படுது. அதுல குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பெயர் தான் முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe. எப்படி சுட்டி காட்டப்பட்டிருந்தான்னு சொன்னா, அப்ப அமைச்சராக இருந்திருக்கக்கூடிய, அதாவது சிரேஷ்ட அமைச்சராக இருந்திருக்கக்கூடிய இந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்த பட்டலந்த வதை முகாமுக்கும் இதே போல பல அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு இருக்கிறதாக அந்த ஆணைக்குழு அறிக்கை சுட்டிக்காட்டியிருக்குது. ஆனா இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயமும் அதே அறிக்கையில சொல்லப்பட்டிருந்தது. எப்படி என்று சொன்னா, இந்த முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அந்த பட்டலந்த வதை முகாமுக்கு சென்று வந்திருக்கிறார். அங்க என்ன நடந்தது என்று சொல்லி இவருக்கு தெரியும். ஆனா அங்க நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த மனித உரிமை மீறல்களுக்கும், அதாவது அந்த சித்திரவதைகளுக்கும் இவருக்கும் நேரடி தொடர்பு இருக்கிறதாக அந்த அறிக்கையில எந்த இடத்திலையுமே சுட்டி காட்டப்படலை. உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய விடயம். அதுக்கு பதிலாக அந்த விசாரணை குழு என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இந்த மனித உரிமை மீறல்களோட சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும், இது சார்ந்த நீதிமன்றத்தில் வழக்கில் தாக்கல் செய்யப்படணும் என்று சொல்லி அந்த விசாரணை குழு அறிக்கை சுட்டிக்காட்டியிருந்தது. ஆனா அப்ப ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய இந்த சந்திரிகா குமாரதுங்கவனுடைய அரசாங்கம் இந்த விசாரணை ஆணைக்குழு சொல்லியிருக்கக்கூடிய எந்த விடயத்தையுமே அவர்கள் நடைமுறைப்படுத்தல. இது விடுமே பேசுபொருளாக மாறி அப்படியே சர்ச்சையை கிளப்பி கொண்டிருந்து கிட்டத்தட்ட 25 வருட காலமாக இப்படியே ஒரு சர்ச்சையான ஆணைக்குழு அறிக்கையாக இன்று வரைக்குமே இருந்தது. இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த பட்டலந்த தடுப்பு முகாமினுடைய உயர் அதிகாரத்தில் இருந்திருக்கக்கூடிய இந்த டக்ளஸ் பீரிஸ் வழங்கி இருக்கக்கூடிய அந்த சத்திய கடதாசி பற்றிய விடயம் வெளியில வருது. உண்மையிலேயே மிகப்பெரிய பேசுபொருள், மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே இந்த சத்திய கடதாசி ஏற்படுத்தி இருக்குது. இந்த விடயத்தை இளம் ஊடகவியலாளர் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய பசீர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, பட்டலந்த விவகாரத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு துணையாக நின்று முன்னாள் உதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் பல நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளார். இதன் காரணமாக சந்திரிகா ஜனாதிபதியான காலப்பகுதியில் ranilwickremesinghe முக்கிய சாட்சியாக இருக்கக்கூடிய டக்ளஸ் பீரிஸை நாட்டை விட்டு தப்பியோடச் செய்துள்ளார். இருப்பினும் ranilwickremesinghe இந்த விடயம் சார்ந்த முக்கிய சாட்சியங்களை இல்லாது செய்து கொண்டு வருகிறமையை அறிந்த டக்ளஸ் பீரிஸ் அவருக்கு பயந்து இந்தியாவிலிருந்து மீள இலங்கைக்கு வந்துள்ளார். இப்படி இலங்கைக்கு வருகை தந்த போது இலங்கை விமான நிலையத்தில் வைத்து போலீசாரிடம் டக்ளஸ் பீரிஸ் அவர்கள் சிக்கிக் கொண்டார். இப்படி சிக்கிக்கொண்ட டக்ளஸ் பீரிஸ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு குற்றப்புலனாய்வு பிரிவின் கீழ் வைத்து விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தார். அப்படி விசாரிக்கப்படும் போதுதான் டக்ளஸ் பீரிஸினுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது. இதற்கு பிறகு இது சார்ந்து பயந்த டக்ளஸ் பீரிஸ் தனக்கு தெரிந்த உண்மைகளை வெளிப்படுத்துவதாக கம்பஹா நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து நீதிமன்ற அனுமதியுடன் சகல விடயங்களும் உள்ளடக்கிய ஒரு சத்திய கடதாசியை டக்ளஸ் பீரிஸ் அவர்கள் வழங்கினார். ஆக இப்படியான சாட்சியங்கள் எல்லாமே தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவந்து கொண்டிருக்குது. இப்படிப்பட்ட நிலையில தான் ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் இந்த பட்டலந்த வதை முகாம் அறிக்கையை இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்து அனுர தரப்பு என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இந்த பட்டலந்த வதை முகாம் சார்ந்து அங்க இடம்பெற்றிருக்கக்கூடிய மனித உரிமை மீறல்கள் சார்ந்து அதோட படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள் அதோட தொடர்பட்டிருக்கிறவர்கள் என்று சொல்லி பலருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இது எப்படி அது செய்ய போகுதுன்னு சொன்னா, இந்த பட்டலந்த வதை முகாம் அறிக்கையை விசாரிக்கிறதுக்காக ஒரு தனிப்பட்ட குழுவை நேரடியாகவே ஜனாதிபதி anurakumaradissanayake நிறுவார் என்று சொல்லியும் அந்த குழு இது சார்ந்த பணிகள் ஈடுபடும் வேண்டும். அது மட்டுமல்லாம நாடாளுமன்றத்தில் 2 நாட்கள் இந்த பட்டலந்த வதை முகாம் பற்றிய வாத விவாதத்துக்கு ஒதுக்கப்படும் என்று சொல்லியும் இதுல பல விடயங்கள் பேசுபொருளாக வேண்டும். அது மட்டுமல்லாம இந்த வதை முகாம்களில் ஈடுபட்டவர்கள் அதோட தொடர்பட்டவர்கள் என்று சொல்லி சகலருக்கும் எதிரான தண்டனைகள் கொடுக்கிறது ஜனாதிபதி அனுரகுமார அவரோட தொடர்பட்டிருக்கக்கூடிய அமைச்சர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு கொள்கை ரீதியான முடிவு என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார தரப்பு இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் வந்து பகிரங்கப்படுத்தப்பட்டிருக்குது. இது சார்ந்த பல விடயங்களை பிமல் ரத்நாயக்க கூட சொல்லியிருக்கார். ஆக மிக முக்கியமான ஒரு திருப்புமுனையாக மாறி இருக்குது. உண்மையிலேயே இந்த பட்டலந்தை அறிக்கை என்றது இலங்கை அரசியல் பரப்பில் எப்படியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, இது பலருக்கு எச்சரிக்கை பதிவாக கூட இருக்கும். ஆக எப்படியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த விடயம் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.